ரைட்டு படம் நல்லா உண்மையிலேயே இந்த இதுக்கு மார்க் போடுவாங்க இல்லையா, அதில் வந்து எல்லாத்துக்குமே ரைட்டு போட்டே வாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு ரைட்டான படம் தான் இந்த படத்தின் இயக்குனர் சுப்பிரமணி ரமேஷ்குமார் அவர்கள் சூப்பராக டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. 2025 கண்டிப்பாக டாப் 10 அந்த 10 படங்களில் இந்த ரைட்டு படமும் கண்டிப்பாக இருக்கும். அப்படி ஒரு தரமான படத்தை தான் இயக்குனர் அவர்கள் கொடுத்துருக்காங்க. நட்டி சார் காவல்துறை அதிகாரிகள் மட்டுமல்லாமல் ஒரு ஒரு பொறுப்புள்ள அப்பாவா இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. நட்டி சாருக்கும் வாழ்த்துக்கள். ஏன்னா நட்டி சார் இதுக்கு முன்னாடி ஒரு திருட்டு பையனாகவே பார்த்துன்னு தான், இதில் நல்லா ஒரு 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 ஜனரஞ்சகமான ஒரு தூய்மையான அப்பாவா அதில் நடிச்சிருக்காரு. Arun Pandian sir action, Arun Pandian சார்னாலே அவர் இணைந்த கைகளில் பார்த்த அவரா அப்படின்ற மாதிரி இதில் ஒரு அப்பாவியா ரொம்ப செட்டில்டாக நடிச்சிருக்காரு. அப்படி ஒரு நடிப்பை வாங்கியிருக்காரு இயக்குனர் அவர்கள். அப்புறம் இந்த மூக்கு நீளமாக ஒரு பொண்ணு நடிச்சிருக்காங்க, அந்த பொண்ணு பேர் என்னப்பா?
இது அக்ஷய ரெட்டி.
அந்த பொண்ணை நீ தான் வச்சிருக்கியா? இவனுக்கு என்னப்பா?
இவரு என்கிட்ட கேக்குறாரு. அக்ஷய ரெட்டி.
அக்ஷயா ரெட்டி. அந்த பொண்ணு நல்லா சூப்பராக நடிச்சிருக்காங்க. அப்புறம் அதில் மூணாறு ரமேஷ் இது வரைக்கும் அவர் நிறையா போலீஸ் படத்தில் அந்த கதாபாத்திரத்தில் நடிச்சாங்க. இந்த படத்தில் நம்ம குண்டி கீழே ஒரு பாம்பு வச்சுட்டாங்க எப்படின்னு என்ன ஆகும் அப்படின்றத பக்காவாக பண்ணியிருக்காரு. அதே மாதிரி தலை படத்தில் பொண்ணாக நடித்த அந்த பொண்ணு பேரும் தெரியல, அந்த பொண்ணு ஒரு ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்புறம் தங்கதுரை, டைகர் கார்டன் தங்கதுரை, அவனும் சூப்பராக நடிச்சிருக்கான்.
தங்கதுரை.
அப்புறம் ஜட்ஜா நடிச்சிருக்கிற வினோதினி அவர்கள், அவங்க ஒரு ஜட்ஜா மட்டும் இல்லாமல் ஒரு பொறுப்புள்ள ஒரு ஒரு தாயாக இருந்தாக்க என்ன பண்ணுவோமோ அப்படின்ற கதாபாத்திரலையும் பக்காவாக பண்ணியிருக்காங்க. மொத்தத்தில் இந்த ஹோல் டீமுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்புறம் மியூசிக் படத்துக்கு பயங்கர ப்ளஸ்ஸு. அப்படி ஒரு நல்ல ஜனரஞ்சகமான ஒரு மியூசிக்கை போட்டு சீட் நுனியில் உட்கார வைக்கிறாரு. அந்த மியூசிக் டைரக்டருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்புறம் தயாரிப்பாளர் திருமால், ஏன்னா திருமால் அவர்கள் ஏதோ ஒன்று ஒரு பாட்டு ஒன்று ஒரு படம் ஒன்று எடுக்கணும் அப்படின்னு இல்லாமல் நல்ல ஒரு சமுதாயத்துக்கு ஒரு கருத்துள்ள படமாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லி எடுத்திருக்காங்க. இந்த ஹோல் டீமுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ரைட்டுக்கு எப்பவுமே ரைட்டை போட்டுகிட்டே இருக்க வேண்டியதான். வெந்து தணிந்தது காடு, ரைட்டுக்கு வணக்கத்தை போடு. ஐயா, படத்துல என்ன சொல்ல வராங்கன்னா, அப்பாவும் அம்மாவும் தன்னுடைய பிரஸ்டீஜை விட்டு கொடுத்துட்டு மகளுக்காக நல்லா சேர்ந்து வாழுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி பெற்ற பசங்களும் இந்த சமுதாயத்தில் வந்து எதுவும் சீரழிஞ்சு போயிடாம கரெக்டான பாதையை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த இந்த படத்தில் ரைட்டு அப்படின்ற விஷயமா ரைட்டாக கொடுத்துருக்காரு. படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.